நம்ம நாட்டில் மிடில் கிளாஸ் மக்கள் எப்பவுமே எதிர்பார்த்திருக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா அது வருமான வரி விலக்கு உயர்த்தப்படுமா அப்படிங்கிறது தான். குறிப்பா ஒவ்வொரு ஆண்டும் பட்ஜெட்ல வருமான வரி சார்ந்த அறிவிப்புக்கு அதிக கவனம் இருக்கும். ஆனா பிரபல பொருளாதார வல்லுநரான anand-srinivasan இதற்கு நேர்மாறான ஒரு கருத்து குறிப்பிட்டிருக்காரு. அது பற்றி தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். பட்ஜெட் அறிவிப்பின் போது நம்ம நாட்டுல எப்போதுமே வருமான வரி தொடர்பாகவே அதிகம் பேசப்படும். வருமான வரி விலக்கு உயர்த்தப்பட்டிருக்கா, வரி விகிதம் குறைக்கப்பட்டிருக்கா அப்படிங்கிறது தான் அதிகம் பேசிட்டு இருப்பாங்க. நம் நாட்டில் பழைய முறை புதிய முறைன்னு இரண்டு வகையான வருமான வரி முறை இருக்கு. அதுல மக்கள் விரும்பியதை தேர்வு பண்ணிக்கலாம். மத்திய அரசு புதிய வருமான வரி முறைக்கு தான் அதிகபட்ச வரி விலக்கு கொடுத்திருக்காங்க. இதற்கிடையே பிரபல பொருளாதார வல்லுநரான anand-srinivasan வருமான வரி குறித்தும் எத்தனை சதவிகிதம் விலக்கு தர வேண்டும் என்பது குறித்தும் சில முக்கிய கருத்துக்களை சொல்லியிருக்காரு. அவர் தன்னுடைய யூடியூப் பக்கத்துல என்ன சொல்றாருன்னா, மத்திய அரசு வருமான வரி சார்ந்த புதிய மசோதாவை கொண்டு வருவதா சொல்றாங்க. அவங்க அதை தாக்கல் செய்யற வரைக்கும் அது குறித்து நம்மால் பேச முடியாது. ஆனால் இப்போது வருமான வரி முறையில புதிய முறையை தேர்வு செய்யுங்க அப்படின்னுட்டு தான் மக்கள் கிட்ட சொல்றாங்க. ஆனா புதிய முறையில சேமிப்புக்கு வரி விலக்கெல்லாம் எதுவும் கிடைக்காது. ஏழு லட்சம் ரூபாய் வரை மட்டுமே வருமான வரி கிடையாதுன்னு சொல்றாங்க. இதுல என்னுடைய பார்வை வேறு. நான் சொல்வதை பலரும் ஏற்றுக்க மாட்டாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஏழு லட்சம் வரை எல்லாம் வரி விலக்கு இருக்கவே கூடாது. நான்கு அல்லது ஐந்து லட்சத்திலிருந்தே வரி வசூலிக்க வேண்டும். ஏனென்றால் நம் நாட்டில் சராசரி மாத வருமானம் பதினைந்தாயிரமாக இருக்கிறது. நம் நாட்டில் சராசரி மாத வருமானமாக பதினைந்தாயிரம் ரூபாய் இருப்பதால் அதைவிட இரண்டு மடங்கு, அதாவது முப்பதாயிரம் அல்லது மூன்று மடங்கு, அதாவது மாத வருமானம் நாற்பத்தி ஐந்தாயிரமாக இருப்போரிடமிருந்து வருமான வரி வசூலிக்க வேண்டும் என்பதுதான் எனது கருத்து. ஆனால் மத்திய அரசு ஏற்கனவே ஆண்டு வருமானம் ஏழு லட்சம் வரை இருப்போருக்கு வருமான வரி இல்லை என சொல்லிவிட்டார்கள். இதற்கு மேல் வரி விலக்கு கிடைக்க வாய்ப்பு இல்லை. நாம் யாருமே வரி கட்டவில்லை என்றால் நாடு உருப்படாது. எப்போதுமே பணக்காரர்களிடம் அதிக வரி வசூலிக்க வேண்டும், ஏழைகளிடம் வரி வசூலிக்க கூடாது. எனவே என்னை பொறுத்தவரை மாதம் முப்பதாயிரத்திற்கு கீழ் சம்பாதிப்போருக்கு மட்டுமே வருமான வரி விலக்கு தரப்படலாம். அதற்கு மேல் சம்பளம் வாங்குவோர் நாட்டிற்கு ஏதாவது பங்களிப்பு செய்ய வேண்டும். ஆனால் அதற்கு ரொம்பவே எதிர்ப்பு வரும். இதனால் நாற்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய்க்கு மேல் சம்பளம் வாங்குவோர் நிச்சயம் நாட்டிற்கு பங்களிப்பு செய்ய வேண்டும்னு சொல்லியிருக்காரு. எந்த ஒரு நாட்டிலும் வருமான வரி உள்ளிட்ட நேரடி வரிகள் அதிகமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் அப்போதுதான் பணக்காரர்களிடமிருந்து அதிக வருமான வரி வசூலிக்க முடியும். அதே நேரம் ஜிஎஸ்டி உள்ளிட்ட மறைமுக வரிகள் குறைவாக இருக்க வேண்டும் என்பதே வல்லுநர்களின் கருத்தாக இருக்கிறது.